வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நவம்பர் இருபது முதல் இருபத்தி ஆறு வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ சக்கரத்தில் நான்காவது ராசியான கடகராசியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சந்திரன் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மனின் அருள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த கடகராசியை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் கிரக நிலை ராசியில் குரு வக்கிரமாக தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் பஞ்சமி பூர்வ ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கிற காரணத்தால உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே இங்க நாம தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்களை இங்கு பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல உங்களோட பேச்சு திறமையால் நீங்க ஏற்றம் அடைய போறீங்க. ஏற்றம் மட்டும் இல்லாம முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கல. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள் எல்லாத்தையுமே வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கால நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா காரியங்களையும் நீங்க வந்து சிறப்பா செஞ்சு முடிக்கிறதுக்கான காலம் நேரம் அதிகமாகவும் நல்லாவும் இருக்கு. இதனால எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க எல்லா விஷயத்திலையும் நேர்மையாகவும் இருப்பீங்க. இப்படி நேர்மையா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயரும் புகழும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்கு. இதனால வந்து உங்க பெயரும் புகழும் வந்து ஓங்குற அளவுக்கு நீங்க நடந்துக்கோங்க. இது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகுது. அதே போல எந்த தடைகள் தாமதங்களை பத்தியும் நீங்க யோசிக்க வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசாவே இருக்காது. ஏன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு கிரக நிலைகளை சார்ந்து உங்களோட நிலைமை சூப்பரா இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம மற்றவங்களோட பாராட்டை இந்த கால நேரத்துல பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் செல்வாக்கை கண்டு பொறாமை ஏற்படலாம். அடுத்தவங்க பொறாமைப்படுற அளவுக்கு இந்த கால நேரம் உங்களுக்கு இருக்கும். மற்றவங்க பொறாமைப்பட்டால் அதை நீங்கள் கண்டுக்க தேவையில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரம் சூப்பராக இருக்கிறதுனால மற்றவங்க கந்திஷ்டியோ அது எதுவுமே உங்களை எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலக போது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகிறது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியம் நீங்கி தடைப்பட்ட காரியம் நீங்கிறதுலேருந்து உங்களுக்கு ஏற்றமும் மேன்மையும் நன்மையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள், அதே போல பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போது. தீரப்போறது மட்டும் இல்லாம அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களும் நன்மை தரும் விதமா பலன்களும் இங்க கிடைக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு கட்டுறது இது மாதிரி விஷயங்கள்லாம் தடைகள் ஏதாவது இருந்தால் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி இப்போ வந்து ஏற்றங்களும் அதே போல அந்த வேலையை மீண்டும் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்க குடும்பத்தில் இருக்கவங்களோட தேவைகள் அறிஞ்சு நீங்க செயல்படுவீங்க. இப்படி தேவைகள் அறிஞ்சு செயல்படுறதுனால உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல அதிகமா வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போது, கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது மட்டும் இல்லாம அன்பும் பண்பும் பாசமும் இந்த கால நேரத்துல அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்க குழந்தைகளால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல பெயரும் புகழும் வந்து சேரப்போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி, உங்க குழந்தைகள் சார்ந்தும் சரி நிம்மதி இருக்கிறது மட்டும் இல்லாம ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும். அது மட்டும் இல்லாம அவங்களோட செய்கைகள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் அடைகிற விஷயங்கள் நிறைய வரப்போகுது இந்த கால நேரத்துல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உறவினர் நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். உறவினர் நண்பர்கள் மத்தியில இப்படி வந்து மதிப்பும் மரியாதையும் கூடுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பொருள் வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருக்கும். இப்படி பொருள் வரத்து எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில வந்து நீங்க அனைத்து விதமான இன்பங்களையும் இந்த கால நேரத்தில் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வேகம் பிடிக்க போது. உங்க தொழில் வியாபாரம் ரெண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் பிடிக்கிறது மட்டும் இல்லாம அதுல முன்னேற்றமும் அடைய போறீங்க இந்த கால நேரத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தொழில் செய்யறவங்களுக்கு இருக்கிறவங்கள நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வே வேலைக்கு போறவங்களா இருந்தா இந்த கால நேரத்துல உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளும் திறம்பட செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமா இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. இப்படி வேலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்தாலும் அதற்கேற்ற பண வரத்து, அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு, அதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பா இருக்கு. இதனால பண வரத்து, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து நீங்க எடுக்கிற காரியத்தில் எல்லாத்தையுமே சிறப்பா செஞ்சு முடிக்கிற வேலையும் இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்படி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருக்க வேலையில இது வந்து அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்டர்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும். தொண்டர்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய விஷயங்களை இந்த கால நேரத்தில் சாதிப்பீங்க. மேலிடத்துலேருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இப்படி தொண்டர்கள் ஆதரவும் மேலிடத்துல இருக்கிற ஆதரவும் கிடைக்கிறதுனால நீங்கள் இந்த கால நேரத்தில் ஒரு வெற்றி வீரராக வள போறீங்க. உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைச்சாலும் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெற்றிக்காக உழைக்க வேண்டியிருக்கும். எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இப்படி கவனம் செலுத்துறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் இந்த கால நேரத்தில் உறுதுணையாக இருப்பாங்க. இது உங்களுக்கு இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. உங்களுக்கு உறவினர்கள் வகையிலிருந்தும் உங்களுக்கு நன்மைகளும் அதே போல் உதவிகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிக அதிகமாக இருக்குது. பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு ஏற்றி வணங்க. அம்மன் கோவில் இல்லாத ஊரே இருக்காதுன்னு சொல்லலாம். அதனால அம்மனுக்கு நீங்க நெய் விளக்கு ஏற்றி வணங்க. அப்படி ஏற்றி வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும். மனக்குழப்பங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாம எதிலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அருள் உங்களுக்கு இந்த கால நேரத்துல முற்றிலுமா கிடைக்கும்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா அம்மனை வணங்க. அம்மனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில வெற்றியும் ஏற்றங்களும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அதே போல நம்ம இப்போ வந்து உங்களுக்கான பரிகாரங்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்படி அம்மனை வழிபடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நீங்கும். மனக்குழப்பங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு சிறு சிறு தடைகள் தாமதங்கள் அங்கங்க வரும் இல்லையா? அந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல இப்படி நீங்க அம்மனை வணங்குறப்போ உங்களுக்கு த தோல்விகளே இருக்காது, வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எதிலும் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இதனால மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது நட்சத்திர பலன்கள். முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த புனர்பூசம் நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அந்த பாதிப்புகள் விலகிடும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உடல் சார்ந்த விஷயங்கள்ல சிறு சிறு பாதிப்புகள் இந்த கால நேரத்துல அங்கங்க தோன்றி மறையும். அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க உங்களோட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பா செய்வீங்க. சுறுசுறுப்பா செய்யறது மட்டும் இல்லாம இந்த சுறுசுறுப்பு உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றிகளையும் அதே போல உங்களுக்கு வேலை செய்யறதுல ஒரு உத்வேகத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடு கொடுக்கல் வாங்கல், நீங்க பணமாவோ பொருளாவோ எது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா திருப்பி வரும். அப்படி திருப்பி வர்றது மட்டும் இல்லாம கடன் வந்து திரும்ப வர்றது வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி வசூலாகும். இந்த கால நேரத்துல உங்களுக்கு கடன் எந்த கொடுத்தாலும் வந்து அது பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி வசூலாகும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தொகையில கொடுத்தா கூட உங்களுக்கு இந்த கால நேரத்தில் லாபங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் லாபங்கள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதனால இந்த லாபங்கள் அதிகமாக இருக்க சூழ்நிலையை சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த உபயோகப்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல சிறப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் நல்ல லாபங்கள் இருக்கும். தொழில் வியாபாரம் ரெண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான லாபங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் அபரிவிதமா ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்கள் தொழில் வந்து சிறப்பா இருக்கும். அந்த தொழில் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னா உங்களுக்கு எதிர்பார்க்காத லாபங்கள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலாளர் சைட்ல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு ஆதரவு பெருகும். அது மட்டும் இல்லாம இப்படி உங்களுக்கு பணம் அதிகமா பண வரத்து இருக்கிறதுனால நீங்க தொழிலாளருக்கும் கொஞ்சம் பணத்தை கொடுப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள மேலும் உற்சாகப்படுத்தும் விதமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இப்படி வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களோட வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால அதை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் அனுகூலமாகிற பய பயன்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்துல அதிகமா வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வேலையில சிறப்பா செயல்படுவீங்க. இப்படி வேலையில சிறப்பா செயல்படுறது மட்டும் இல்லாம இந்த வேலையில் உள்ள வந்து நீங்க சிறப்பான செயல்பாட்டின் காரணமா உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல மேலும் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். தடைகள்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உயர் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கிறது மட்டும் இல்லாம உயர் அதிகாரிகளால் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தினப்பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே உங்க வீட்டுல இருந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல நம்ம இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. இப்படி தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தடைகள் தாமதத்தோட தாக்கமும் வேகம் குறையலாம். இல்லைன்னா அம்மனின் அருள், அதாவது பரிகாரத்தை சார்ந்த அம்மனின் அருளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதத்திலிருந்து நீங்க விலகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நன்மைகள் நடக்க நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.